ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான மீன் குழம்பு டக்குன்னு செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியான மீன் குழம்பு இது, ரொம்ப டேஸ்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடாகட்டும். இப்போ கடாய் நல்லா காஞ்சிருச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமா கடுகு, கொஞ்சம் வெந்தயம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைம்ல நம்ம மூணு பெரிய வெங்காயம் பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த வெங்காயத்தை அப்படியே போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு காஞ்ச மிளகாய் வந்து ரெண்டா கிள்ளி போட்டுக்கோங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த ஃபிளேவர் வந்து. இப்போ கொஞ்சமா கல்லுப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர்ல நல்லா வதங்கணும். நான் இந்த அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். ஒரு எலுமிச்சை பழம் சைஸ் எடுத்திருக்கேன். அந்த புளி வந்து ஊற வச்சிருக்கேன். இப்போ இந்த புளியை வந்து கரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். எப்பவுமே வந்து மீன் குழம்புக்கு வந்து கருப்பு புளி யூஸ் பண்ணுங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும் குழம்பு. வெங்காயம் வந்து இப்போ ஒரு அளவுக்கு வதங்கிச்சு, இன்னும் நல்லா வதங்கணும். எப்பவுமே வந்து சமைக்கும் போது அப்படி ரொம்ப அவசரப்படவே கூடாது. பொறுமையா நம்ம சமைச்சோம்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைம்ல வந்து ஒரு நாலு பெரிய தக்காளி நல்லா பேஸ்டா வந்து அரைச்சி வச்சிருக்கேன். அதை அப்படியே ஊத்திக்கலாம். இப்போ இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. இப்போ புளி தண்ணி நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த புளி தண்ணியில வந்து இந்த கொத்தமல்லி போட்டு நம்ம நல்லா அப்படியே கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி வந்து கொத்தமல்லி இந்த மாதிரி பண்ணும்போது அந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவர் வந்து நல்லா அந்த புளி தண்ணியில இறங்கிடும். ரொம்பவே டேஸ்டா இருக்கும். நீங்க ரசம் மீன் குழம்புலாம் வைக்கும் போது இந்த மாதிரி பண்ணீங்கன்னா ரொம்பவே செம்மையா இருக்கும். இப்போ நம்ம ஊத்தின தக்காளி பேஸ்ட் பாருங்க, நல்லா அப்படியே வதங்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்பயே கொஞ்சம் நல்லா வந்துருச்சு பாருங்க. நல்லா அப்படியே கிளறி விடுங்க. இங்க பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைம்ல வந்து நம்ம தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க, வீட்லயே அரைச்சது. மிளகாத்தூள் போட்டு நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. இங்க பாருங்க, இப்போ இந்த டைம்ல நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணி கொத்தமல்லி போட்டு கரைச்சி வச்சிருக்கோம்ல, இந்த தண்ணி நம்ம அப்படியே ஊத்திக்கலாம்.
தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ குழம்பு நல்லா செம்மையா கொதிக்கட்டும். உப்பு காரம் சரியா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட் வந்து உப்பு கம்மியாக தான் போட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு காரம் சரியா இருக்கான்னு பார்த்துட்டு குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இது வந்து கோலா மீன், ரொம்ப சூப்பரா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச மீன் இது. குழம்பு வச்சாலும் சரி வறுத்தாலும் சரி ரொம்பவே டேஸ்டா இருக்கும். பார்க்கவே எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க. பீஸ் எல்லாம் செம்மையா இருக்குங்க பாருங்க. என்னோட ஃபேவரட் மீன் இது. குழம்பு நல்லா கொதிச்சிச்சு பாருங்க. இங்க பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்மளோட குழம்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இங்க பாருங்க, நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம சுத்தமா கழுவி வச்சிருக்க மீன் அப்படியே போட்டுக்கலாம். இப்போ மீன் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இங்க பாருங்க, இப்போ நம்ம இந்த குழம்புக்கு ஏத்த மாதிரி ஒரு சூப்பரான கல் தோசை சுட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி தவா வச்சுக்கோங்க. தவா நல்லா சூடாகட்டும். இப்போ தவா நல்லா காஞ்சிச்சு. இங்க பாருங்க. இப்போ நம்ம மாவு எடுத்து அப்படியே ஊத்திக்கலாம். இந்த மாவு வந்து தேய்க்க கூடாது, சும்மா அப்படியே லைட்டா இப்படி பண்ணி விட்டுடணும். கொஞ்சமா அப்படியே எண்ணெய். இங்க பாருங்க எப்படி பபிள்ஸ் வருதுன்னு, பார்க்கவே அழகா இருக்குல்ல. இப்ப அப்படியே தோசையை திருப்பி போட்டுடலாம். இப்ப நம்மளோட மீன் குழம்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, மீனெல்லாம் நல்லா சூப்பரா வெந்துருச்சு. இந்த சைடு கல் தோசையும் ரெடி. இங்க பாருங்க, மீன் குழம்பு ஊத்திக்கலாம். வாங்க சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். தோசை எவ்வளவு சாஃப்டா செம்மையா இருக்கு பாருங்க. நம்ம மெலிசா ஊத்துறதுக்கும் இந்த மாதிரி கல் தோசை மாதிரி ஊத்துறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. டேஸ்ட் வந்து வேற மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கும். இப்படி வந்து கல் தோசைக்கு வந்து மீன் குழம்பு வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பரா இருக்கு. பாருங்க, மீன் செம்ம ஃப்ரெஷ்ஷா செம்மையா இருக்கு. வேற லெவல். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காத லைக் பண்ணுங்க.